om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக நான் யாருக்கும் கொடுக்காத வரத்தை தான் என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கேன். ஏன்னா நீ மனசளவுல அவ்வளவு கவலையோடையும் வருத்தத்தோடையும் இருக்க. இப்போது நான் சொல்வதையும் நான் கொடுப்பதையும் அப்படியே நீ ஏற்றுக்கொண்டால் இனி வரும் காலங்கள் உனக்கான வெற்றிகரமான காலமாக இருக்கும். அவ்வப்போது யாராவது ஒருத்தர் உன் வாழ்க்கைய பத்தியும் எதிர்காலத்தை பத்தியும் நீ பயப்படுவது போல எதையாவது சொல்லிக்கிட்டும் பேசிக்கிட்டும் இருக்காங்களா? நீயும் உன் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறியா? தேவையில்லாம வருத்தப்படாத. இந்த முருகப்பெருமான் நான் உனக்கு துணையா இருக்கிறேன்னு. அப்படி இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படணும்? என்னுடைய துணை உனக்கு இருக்கும்போது எதுவுமே தப்பாக நிகழாது என்பதை மறந்து விட்டாயா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எவ்வளவு பெரிய சிக்கலோ பிரச்சனையோ கஷ்டமோ வந்தாலும் எல்லாத்தையுமே தாண்டி நிச்சயமா உன் வாழ்க்கையை நீ சிறப்பாய் வாழ்வாய் என்பதுதான் உண்மை. உன்னால எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீ செஞ்சா போதும். யாருடைய கட்டாயத்தின் பேரில் கண்டதை இழுத்து வச்சுக்கிட்டு கஷ்டப்பட வேணாம். அதை செய்றேன் இதை செய்றேன்னு முடியாததை ஏன் முடிப்பதற்காக கஷ்டப்படுகிறேன்? உன் வாழ்க்கை இந்த முருகப்பெருமான் என்னுடைய கைகள்ல தான் இருக்கு. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்காத வரத்தை என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த ஜென்மத்தில் இந்த மானிட பிறவியில் கொடுப்பதற்காக வந்திருக்கேன். இனிமே கொஞ்சம் பேச்சை குறைச்சிக்கிட்டு உன் செயலை அதிகப்படுத்திக்கிட்டு அமைதியாக இருந்து பார். உன் மௌனத்திற்கும் மரியாதை கிடைக்கும், உன் செயலுக்கும் திறமைக்கும் கூட மரியாதையை பெறுவாய் என் செல்வமே. எப்பவுமே பேசிக்கிட்டே இருந்தீனா அங்க உன் வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்காது. நிறைய பேர் பேசுற இடத்துல நீயும் பேசும்போது அங்க உன்னுடைய வார்த்தைகளை கேட்க ஒருவரும் இருக்க மாட்டாங்க. ஆனா இனிமே கொஞ்சம் பேச்ச குறைச்சிக்கிட்டு அமைதியா அடுத்தவங்க என்ன சொல்றாங்க நல்லா கவனிச்சு பாரு. போக போக நீ அறிவாளி புத்திசாலி பிள்ளையாக மட்டுமல்ல, எல்லாரும் உனக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கக்கூடிய பிள்ளையாகவும் மாறிவிடுவாய் என் செல்வமே. ஏன்னா அதிகமா பேசுனா அங்க உன்னுடைய வார்த்தை உன்னுடைய செயல்கள் எடுபடாம போயிடும். உனக்கு நான் நிறைய பொறுப்புகளை கொடுத்துருக்கேன். அந்த பொறுப்புகளையும் கடமைகளையும் நீ சரியா செஞ்சு ஜெயிக்கிறதுக்கான வேலைகளை பார். அதன் காரணமாக நான் உனக்கு சோதனைகளையும் கொடுக்க தான் செய்றேன். ஏன்னா நீ பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வேலை செய்யும் போது நான் உனக்கு சோதனைகளை கொடுப்பதின் மூலமாக எதை எப்படி செய்யலாம் எதை எப்படி செய்யக்கூடாதுன்ற புரிதலும் பக்குவமும் எப்படி பேசலாம் எப்படி நடக்கக்கூடாதுன்ற நிதானமும் கூட உனக்குள்ள வரும். இப்படி பக்குவத்தையும் நிதானத்தையும் உனக்கு பரிசளிப்பதற்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே.
எப்பவுமே நீ யாருக்கிட்ட பேசுறங்கிறத விட என்ன பேசுறங்கிறது தான் முக்கியம். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பேச முடியாது. அதே நேரத்துல எப்பவுமே உன் பேச்சு ஒரே போல யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாம, யாரையும் பற்றி குறை கூறுவதாக இல்லாமல் நேர்மறையான வார்த்தைகளை கொண்டதாக இருந்தால் எல்லாரிடமும் ஒரே மாதிரி பேசலாம் தானே. அதனாலதான் சொன்னேன், யார்கிட்ட பேசுறோன்னு பார்க்காம எப்பவுமே உன் பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்குன்னு கவனிச்சு பாரு. அதை விட்டுட்டு அவன் அது செய்யறான் இவன் இது செய்யறான்னு அடுத்தவங்க தவறையே நீ கவனித்து குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அதன் மூலமா உன்னுடைய தவறுகளும் அல்லவா அதிகமாகும். இந்த உலகத்துல எல்லாரையும் நான் தான் படைச்சிருக்கேன். நான் இங்க யாரை பத்தியும் யாரும் குறை சொல்வதற்கு அனுமதி கொடுக்கவில்லை, உரிமையையும் கொடுக்கவில்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. அவங்கவங்க வாழ்க்கையில அவரவர்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவன் என்ன செய்யறான், எதிர் வீட்டுல உள்ளவன் என்ன செய்யறான்னு தேவையில்லாத விஷயங்களை பார்க்கவோ அலசி ஆராயவோ வேண்டாமேன்னு செல்வமே. எப்பவுமே தூரத்துல இருக்கக்கூடிய உறவுகளுக்கு தான் நல்ல ஒற்றுமை இருக்கும். உதாரணத்திற்கு அந்த நிலவா தூரத்துல இருந்து பார்க்கும்போது நல்லா ரசிப்பது போல அழகாக தெரிவது போலதான் சில உறவுகளையும் தூரத்திலே வச்சு ரசிக்க கத்துக்கிட்ட, நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்கன்னு பார்த்து பேசும்போது பழக்கத்தோடு அளவோடு வச்சுக்கிட்டீனா உன் வாழ்க்கையை ரசிக்கக்கூடியதா அழகானதா ஒற்றுமையானதாக இருக்கும். சொந்தக்காரவங்களை கூடவே வச்சுட்டா நிச்சயமா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சண்டையும் பிரச்சனையும் அதிகமாகி அங்கு பிரிவு ஏற்படவும் வாய்ப்பு உண்டு. சொந்தம் எப்போதுமே தூரத்துல இருக்கிறது தான் உனக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. சில வலிகளும் வேதனையும் இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் நீ பேசுறது தான் சரி, உன்னுடைய செயல்தான் சரின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னுமே கூட நீ பல விஷயங்கள்ல பக்குவப்படாம சில தவறான செயல்களை செய்கிறாய், பேசுகிறாய். அதிலெல்லாம் இன்னும் உனக்கு கவனம் வேணும். ஏன்னா நீ தவறுகளை வேண்டுமென்றே செய்யவில்லை. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் பல தவறுகள் செய்யக்கூடிய ஆளாக நீ மாறிட்ட. எப்போதுமே உன்கிட்ட யாராவது பேசும்போது வாதாடுறாங்கன்னு தெரிஞ்சாலே அமைதியை ஆயுதமாக கையில் எடுத்துக்கிட்டு அவங்க சொல்றதையெல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டு எழுந்து போய்கிட்டே இரு. எப்போதுமே அமைதியை உன் ஆயுதமாக நீ வச்சுக்கிட்டீனா எந்த பிரச்சனையும் உன்னை நெருங்க முடியாது என் செல்வமே. உனக்கு எதிராக பேசுறவங்க எதிரி போல பேசினாலும் சரி, அல்லது நீ சொல்ற உண்மையை மறுத்து பொய்யா பேசினாலும் சரி, அல்லது உன் கருத்துக்கு எதிராக வாதாடினாலும் சரி, நிச்சயமாக காலமாக நான் இருந்து எல்லாத்தையுமே அவர்களுக்கு புரிய வைப்பேன். என்னை விட வேறென்ன இங்கு பெரிதாக நிலையாக இருக்க முடியும்?
உன் அப்பன் murugan தான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு தருவேன்னு உனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது தேவையில்லாம நடக்காம போன விஷயங்களை நினைச்சு நீ வருந்தவோ கவலைப்படவோ கூடாது. எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்போ நடக்கிறதும் எல்லாமே நன்மைக்கேன்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இரு. தவறு செஞ்சிட்டா அதை மறைக்காம ஆமான்னு ஏத்துக்க கத்துக்கோ. நிச்சயமா அந்த தவறை சரி செய்வதற்கான வாய்ப்பை நான் உனக்கு காட்டுவேனேன் செல்வமே. ஆனா தப்பு செஞ்சுட்டு நான் தப்பே செய்யல, நான் சொன்னதுதான் சரி, நான் செஞ்சதுதான் சரினா காலாகாலத்திற்கும் அதை சரி செய்ய முடியாது. அதற்கு பதிலாக தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய அனுபவத்தை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை விலக்கி வச்சுட்டு ஜெயிக்கிறதுக்கான ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை செய்ய பழகு. நிச்சயமா உன் வாழ்க்கையில காலாகாலத்திற்கும் உன் கூடவே துணையா இருந்து உனக்கு நல்ல வழியை காட்டி வெற்றி பெற வைப்பேனேன் செல்வமே. உன்னை வேணாம்னு உதறி தள்ளுனவங்களும் உன் மனசை சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்தியவர்களுமே இப்போ பார்த்து ஆச்சரியப்படும்படி உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடப்போகிறாய். உன் கஷ்டங்களையும் துஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்குவது என்னுடைய கடமை. அதை நான் நிச்சயம் சரியாக செய்வேன். தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. ஏன்னா எனக்கு உன்னை பத்தி முழுசா தெரியும். நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். இப்போதைக்கு ஒரு சில துன்பங்கள் உன் வாழ்க்கையில இருக்குது. ஆனா அதற்கு காரணம் உன் முன்னோர்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் தான். அது கர்ம வினையாக அவர்களையும் தாண்டி தலைமுறையாகிய உன்னை பாதிச்சுக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் நான் சரி செய்றேன். என்னை முழுமையாக சரணடைந்த என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதுமே கைவிட மாட்டேன். எல்லா தீய வினைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கு பக்கபலமாக உன் பக்தியின் பலனாக நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. இனிமே உன்னுடைய துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையிறத நீ உணரப்போற. உன் மனசு மகிழக்கூடிய வகையில நல்ல செய்திகள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில சந்தோஷமான வெற்றிகரமான நாட்கள் நெருங்கி வந்துருச்சு. இனிமே உன் எதிர்காலம் என்னாகுமோ நினைச்சு நீ கவலைப்படவே வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக மாறும்படியும் அமைதியாய் சந்தோஷமாய் நீ வாழும்படியும் உன் கூடவே உனக்கு துணையாக நான் இருக்க போறேன். எந்த காரணத்தை கொண்டும் உன் மனசுக்கு தவறுன்னு தெரிகிற விஷயங்களையும் இதை செஞ்சா பாவம் வரும்னு தெரிஞ்ச விஷயங்களையும் தெரிந்தும் செய்யாதே. ஒரு தவறை தெரியாம செய்யறது வேற, தெரிஞ்சுக்கிட்டே அப்புறம் பார்த்துக்கலாம்னு தைரியமா குருட்டு தைரியத்தோட செய்யறது வேற. தப்புன்னு தெரிஞ்சா தவறுன்னு செஞ்சா அதை உடனே மாற்றிக்கொள்ளேன் செல்வமே.
அப்பொழுதுதானே நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செய்து தர முடியும். தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சே சகிச்சுக்கிட்டு போற வரைக்கும் உனக்கான மரியாதையும் கிடைக்காது. யாராவது தவறு செஞ்சா அதை சுட்டி காட்டவோ தட்டி கேட்கவோ தயாராகு. அப்படி இல்லை அவங்க திருந்துற மாதிரி தெரியலனா நீயாகவே அவர்களை விட்டு விலகிடணும். அதை விட்டுட்டு நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம சொந்த பந்தம் தானன்ட்டு அவங்க செய்யற தவறுக்கு நீயும் துணை போனால் அவர்களுக்கான பாவத்தை விட உனக்கான பாவம் அதிகம் கிடைக்கும். ஏன்னா நான் தப்பு செஞ்சவங்களை மட்டுமல்ல, அதற்கு காரணமா இருந்தவங்களையும் அதற்கு துணையாக இருந்தவர்களையும் தூண்டுகோலாக இருந்தவர்களையும் கூட விட்டு வைக்க மாட்டேன். அதனாலதான் எப்பவுமே தப்புக்கு துணை போகாதே, நீயும் தப்பே செய்யாதன்னு சொல்றேன். நிச்சயமாக உன் அப்பன் murugan உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஆசையை நிறைவேற்றி உன்னை அழகா வாழ வைக்கணும்னு நினைச்சீனா தவறுகளை திருத்தி கொண்டு சரியான வாழ்க்கையை முறையாக நேர்மையாக நியாயமாக வாழ தயாராகு. நிச்சயமாக நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்.